அனைவருக்கும் வணக்கம். நான் கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு தஞ்சாவூர் உதவி இயக்குனர். இன்று அதிராம்பட்டினம் கால்நடை மருந்தகத்தைச் சேர்ந்த ராஜாமடம் ஊராட்சியில் கோமாரி தடுப்பூசி முகாம் 6ஆம் சுற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தடுப்பூசி முகாமில் 4 மாத வயதுடைய கன்றுகளிலிருந்து அனைத்து மாடுகளுக்கும் தடுப்பூசி போட்டுக் கொண்டிருக்கிறோம். குழுவாக போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த தடுப்பூசி முகாமினை பாரத் பசுதான் என்ற செயலியில் நாங்கள் பதிவு செய்கிறோம். அந்த வகையில் இன்று ராஜாமடம் ஊராட்சியில் போட்ட மாடுகள் அனைத்தும் பதிவு செய்யப்படுகின்றன. ஐயா, உங்க பேர் சொல்லுங்க. தகமணி. அப்பா பேரு? பக்கீர்சாமி. இதை ஏற்கனவே ரெஜிஸ்டர் ஆயிருக்கா doctor?
Already registered owner.
Registered owner. எத்தனை மாடு இருக்கு உங்கள்கிட்ட? 6 மாடு. எத்தனை கண்ணுட்டி? எல்லாத்துக்கும் தடுப்பூசி போட்டாச்சு, தோடும் போட்டாச்சு இல்லையா? இந்த மாடு மட்டும் இப்போ புதுசாக வாங்கினது இல்லையா? தடுப்பூசி போட்டாச்சு இல்லையா? தோடு போட்டிருக்கு இல்லையா? தோடு நம்பர் சொல்லுங்க, கடற்கடனை சொல்லுங்க doctor. 106 047
Okay sir. 106 047
047 326
326 164.
164 4. இந்த அனிமல் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களா?
ஆ,
குயிக்காக பண்ணுங்க. இந்த அனிமலை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஆப்பில் அடுத்து நம்ம வேக்சினேஷன் ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். அதில் இப்போ உங்கள் மாட்டுக்கு எல்லா மாட்டுக்கும் தடுப்பூசி போட்டு தோடு போட்டு அது ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு, சரிங்களா? எல்லா மாடும் தடுப்பூசி போட்டாச்சு. ஸோ இந்த கோமாரி தடுப்பூசி 6வது சுற்று தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகள் மற்றும் நகராட்சிகளில் உள்ள அனைத்து இடங்களிலும் இந்த தடுப்பூசி போடப்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் தங்களது கால்நடை செல்வங்களை முகாம் நடைபெறும் இடத்திற்கு கொண்டு வந்து தடுப்பூசி போட்டு பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். யூஸ்வலாக இந்த மாட்டில் வர நோய் வந்து கால் நோய், வாய் நோயின்னு சொல்லுவாங்க, இல்லை கானோவு வானோவுன்னு சொல்லுவாங்க, கசப்புன்னு சொல்லுவாங்க சில வட்டார வழக்கில். ஸோ இந்த நோய் வந்ததுன்னா வாயில் உள்ள உதடுகளில் உட்புறம் புண் வந்துடும், கால் கொழும்பு கடையில் புண் வந்துடும். ஸோ அதனால ரொம்ப பாதிப்படையும். இந்த நோய் அறிகுறிகள் கண்ட உடனே நம்ம கண்ணுக்குட்டிகளை வந்து பால் ஊட்ட விடக்கூடாது. ஏன்னா கண்ணுக்குட்டி வந்து அந்த பாலை குடிச்சதுன்னா இம்மீடியட்டாக கண்ணுக்குட்டி இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு 100% உண்டு. ஏன்னா இதய அழற்சி வரும், ஹார்ட் அட்டாக் மாதிரி ஒரு டிசீஸ் அதுக்கு அட்டாக் ஆகி கண்ணுக்குட்டி இறப்பு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோமாரி நோய் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு சொல்லி நியூஸ் நீங்கள் கேட்டாலும் உடனடியாக பாலை வந்து கறந்து கண்ணுக்குட்டிக்கு, ஊட்டுற கண்ணுக்குட்டிக்கெல்லாம் கறந்து காய்ச்சி தான் கொடுக்கணும். கண்டிப்பாக டைரெக்டாக ஊட்ட விடக்கூடாது. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அந்த நோயை அந்த கண்ணுக்குட்டிக்கு வராமல் தவிர்த்திடலாம். 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த தடுப்பூசி போடப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து 6வது சுற்றா நம்ம அந்த தடுப்பூசி போடுறோம். 6 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக எல்லாரும் அந்த தடுப்பூசியை போட்டுக்கணும். இது வந்து மத்திய மாநில அரசாங்கங்கள் இணைந்து தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் செயல்படுகிறது. கோமாரி நோய் தடுப்பூசி வந்து 90% மேலே ஒரு கிராமத்தில் நம்ம போட்டோம்னாலே ஒரு ஹேர்ட் இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். ஒட்டுமொத்தமாக அந்த கோமாரி நோயின்னு ஒன்று இந்த இந்தியாவிலேருந்து இல்லாமல் அழிக்கணும், ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோடு தான் அரசாங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறன. 2030க்குள்ள ஒட்டுமொத்தமாக கோமாரி நோயை இந்தியாவிலேருந்து விரட்ட வேண்டும் அப்படின்றதான் குறிக்கோள், இதனுடைய குறிக்கோள். அந்த வகையில் அந்த சிறப்பாக அந்த முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குழுக்களாக இணைந்து ஒவ்வொரு கிராமமாக சென்று, ஒவ்வொரு சில இடங்களில் ஒவ்வொரு வீடாக சென்றும் அந்த தடுப்பூசி பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்கள்கிட்ட எத்தனை மாடுங்க இருக்கு?
6 மாடு இருக்குது சார்.
உங்க பேர் சொல்லுங்க.
மதியழகன்.
அப்பா பேரு?
சிங்காரம்.
ரெஜிஸ்டர்டு. எத்தனை மாடு இருக்கு?
6 மாடு இருக்குது சார்.
6 மாடு. எல்லாத்துக்கும் தடுப்பூசி போட்டாச்சுங்களா?
எல்லாம் போட்டாச்சு சார்.
எல்லாத்துக்கும் தோடு போட்டுருங்களா?
தோடு போட்டுருக்கு சார்.
விளம்பரம் நல்லா பண்ணாங்களா?
விளம்பரம் வந்து பரவாயில்ல, எப்பவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட்வான்ஸாக கால் பண்ணி சொல்லிடுறாங்க.
சொல்லிடுறாங்க. என்னுடைய இது வந்து இந்த பாரத் பர்சன் ஆப்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, நம்பர்லாம் இருக்கு. டாக்டர்ஸ் ரெகுலரா ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறாங்க இல்லையா?
முன்னாடி அட்வான்ஸ் சொல்லிடுறாங்க, முதல் நாளே சொல்லிடுறாங்க.
நான் அதிராம்பட்டினம் கால்நடை மருந்தகத்தில் கால்நடை உதவி மருத்துவராக பணியாற்றிட்டு வரேன். என்னோட நேம் வந்து டாக்டர் எம் ஜென்ஸ்லின். கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக அனைவருக்கும் எங்களுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது இன்னைக்கு ராஜாமடம் ஊராட்சியில வந்து தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் மூலமா 6வது சுற்று FMD தடுப்பூசி, கோமாரி நோய் தடுப்பூசி நாங்க செயல்படுத்திட்டு வரோம். பொதுமக்கள் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. 4 மாத கன்னுட்டிலிருந்து 8 மாத சன மாடு வரைக்கும் எந்த கால்நடைகளுக்கும் விடுபடாம நாங்க தடுப்பூசி செயல்படுத்திட்டு வரோம். ஒவ்வொரு கிராமத்திலையும் நாங்கள் அந்த மாதிரி போகும்போது பொதுமக்கள் எங்களுக்கு போதுமான அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா இதனால வந்து பால் குறையும், எதுவும் ஆயிடும், கருச்சிதைவு ஆயிடும், அந்த மாதிரி நினைக்காம எந்த ஒரு பாதிப்பும் உங்க அனிமலுக்கு வந்து ஏற்படாது. சிறந்த முறையில பாதுகாப்பான முறையில தடுப்பூசி வந்து கோல்டு செயின் கரெக்டா மெயின்டைன் பண்ணி ப்ராப்பரா வந்து vaccinate பண்ணிக்கிட்டு இருக்கோம். டோர் பை டோரும் vaccinate பண்றோம், ஒவ்வொரு ஸ்ட்ரீட் வாரியாவும் vaccinate பண்றோம். நீங்க வந்து அதை ஒமிட் பண்ணாம எல்லாரும் இந்த வேக்சினேஷன் ப்ரோக்ராமை சக்சஸ்ஃபுல்லா நாங்கள் செயல்படுத்துறதுக்கு நீங்க தான் உறுதுணையா இருக்கணும். ஏன்னா நீங்க வந்து எந்த அளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்க animals எங்களால காவந்து பண்ணி கொடுக்க முடியும். 6 மாதத்துக்கு ஒரு தடவை நாங்க தடுப்பூசி வந்து சிறப்பான முறையில போட்டுட்டு இருக்கோம். பொதுமக்கள் நீங்க வந்து இதை பயன்படுத்தி உங்களுடைய கால்நடைகளுக்கு நல்ல முறையில தடுப்பூசியை பயன்படுத்தி போட்டுக்குங்க, ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பாக அதிரை எஃப்எம்முக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா எங்களுடைய கால்நடை பராமரிப்பு துறையில் நடைபெறக்கூடிய அனைத்து செயல்பாடுகளையும் மிக அழகாக வடிவமைத்து வீடியோவும் மிக சிறந்த முறையில் செய்து தருகிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊர் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.